விஷயம், இந்த குழந்தைகளுடைய இமோஷன்ஸ் என்றால் மனவெழுச்சி. குழந்தையினுடைய அழுகை, குழந்தையினுடைய சிரிப்பு, குழந்தையினுடைய கோபம், குழந்தையினுடைய ரோசம், வெக்கம், இதுவெல்லாம் இமோஷன்ஸ் சொல்லுவாங்க, மனவெழுச்சிகள். இந்த மனவெழுச்சிகளை அடக்கக்கூடாது, இந்த மனவெழுச்சிகளை தடுக்கக்கூடாது. அந்த மனவெழுச்சிகளை அது பாட்டுக்கு விடணும். அது ரொம்ப கூடுதலாக இருக்குதா, அளவோடு இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் பெற்றோர்கள் கவனிக்கணும். ரொம்ப கூடுதலாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு சிகிச்சை தேவை, உளவள துணை தேவை. அதாவது ஒரு சின்னதாக நடந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்கு பகலுக்கெல்லாம் அழுதுகிட்டு இருக்குது, பகலெல்லாம் அழுது, காலையில நடந்த ஒரு சின்ன இன்சிடென்ட் சாயந்தரம் வரைக்கும் அழுகுது அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தையினுடைய இமோஷன்ஸ் கூட இருக்குது. அதாவது அழ வேண்டிய ஒரு விஷயத்துல அழாம போயிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னா கூட அது அந்த குழந்தைக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அதுவும் டாக்டரை சந்திக்க வேண்டிய ஒரு சைக்காட்ரிஸ்டை சந்திக்க வேண்டிய ஒரு நிலையை உருவாக்கும். அந்த குழந்தையினுடைய உணர்வுகளை நம்ம தடுக்க கூடாது. குழந்தையினுடைய உணர்வுகளை நாம் தடுத்தால் அந்த குழந்தை உளவியல் ரீதியாக பாதிக்கப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா, நம்ம குழந்தை ஓடி போய் சுவர்ல முட்டுப்பட்டுடுது. முட்டுப்பட்டு கீழே விழுந்த உடனேயே அந்த குழந்தை எழுந்து நம்ம தாய் எங்க இருக்கிறா, தகப்பன் எங்க இருக்கிறான் அப்படிங்கிறத திரும்பி பார்த்து அவங்க முன்னாடி அழுக ஆரம்பிக்கும். விழுந்த உடனே அழுகுறதில்லை, எழும்பி திரும்பி பார்க்கும், அம்மா நிக்கிறாங்க. அம்மாவை பார்த்துக்கிட்டே உதடு மலர்ந்து அழ ஆரம்பிக்கும். இந்த அழ ஆரம்பிக்கும் போது இந்த அம்மா என்ன செய்வா தெரியுமா? ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, பிள்ளைக்கு வலிக்கல, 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 சரியா பேசுறோம், சரியா பேசுறோம், ஒண்ணு இல்ல, ஒண்ணு. ஓடி போய் அந்த பிள்ளைய அணைச்சி தலையை தடவி முதுகுல தட்டி, இல்ல இல்ல அழக்கூடாது, அழக்கூடாது, ஒண்ணுமில்ல, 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 சரியாயிரும், சரியாயிரும், சரியாயிரும் அப்படின்னு குழந்தையை சிரிக்க வைக்கிறாங்க. சிரிக்க வச்சு ரைட் ரிலாக்ஸ். ரெண்டாவது அந்த சுவருக்கு ஒரு அடி அடிப்பாங்க. பிள்ளைக்கு அடிப்பியா, ஏன் அடிச்ச பிள்ளைக்கு அப்படின்னு சுவருக்கு ரெண்டு அடி, இந்த அடி அடிச்சிருவாங்க. இதை நினைக்கிறாங்க பெற்றோர்கள், நம்ம ரொம்ப ஒரு கெட்டித்தனமான ரொம்ப திறமையான ஒரு வேலை பண்ணிட்டோம், நம்ம குழந்தைய அளவிடல, நம்ம குழந்தைய அடக்கிட்டோம், நம்ம குழந்தைய நல்லா வளர்க்குறோம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ரொம்ப தவறு பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம இப்படி செய்யறதுனால குழந்தைய இப்ப அளவிடாம தடுத்துட்டோம், ஆனா குழந்தை பெரியவரானதுக்கு பின்னால பாரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி ஏற்படும். இந்த குழந்தை பெரிய பிரச்சனைகளை சந்திக்க போகுது. இந்த குழந்தைக்கு மேனியா என்கிற மனநோய் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது.
இமோஷன் கண்ட்ரோல் பண்ணப்பட்டால், ஒரு பைப்புல தண்ணி வந்துகிட்டு இருக்குன்னு வைங்க, அந்த வர்ற தண்ணிய நீங்க கையை வச்சு அமுக்குறீங்க, அமுக்கி பிடிச்சுக்கிட்டே இருந்தா என்ன பண்ணும்? வர்ற ஸ்பீடுக்கு அந்த பைப்புல எங்கெல்லாம் ரொம்ப ஒரு சின்ன டேமேஜ் இருக்குது, எவ்வளவு கொஞ்சம் லூஸ் இருக்குது, அந்த இடத்துல உடச்சிக்கிட்டு பிச்சுக்கிட்டு தண்ணி வெளியில வந்துரும் பாருங்க. இந்த குழந்தையை இப்ப அளவிட முடியாம நீங்க தடுக்கிறீங்களா, ஏதோ ஒரு இடத்துல உடைக்க போகுது, ஸ்ட்ரெஸ் வரும். யாரு அழலையோ, யாரு தன்னுடைய பிரச்சனையை அடுத்தவங்கள்ட்ட சொல்லலையோ, யாரு தன்னுடைய பிரச்சனையை அல்லாவிடத்துல அள்ளி சொல்லி முறப்பட்டு அழுது தீர்க்கலையோ அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் வரும். ஸ்ட்ரெஸ் வந்துட்டுன்னு சொன்னால் ஸ்ட்ரெஸ்ஸினுடைய சைட் எஃபெக்டுகளாக, விளைவுகளாக நிறைய நோய்கள் வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. அதுல ஒன்று ஓசிடி, ஒப்சசிவ் கம்பல்சிவ் டிஸார்டர் என்று சொல்லுவாங்க. இன்னொன்று PTSD, post traumatic disorder அப்படின்னு சொல்லுவாங்க. டிப்ரெஷன் வரும், உடல் நோய்களாக வரும், கன்வர்சன் டிஸார்டர், டிசோசியேட்டிவ் டிஸார்டர். இந்த பேய் பிடிக்குதுன்னு சொல்றாங்க இல்லையா, தன்னுக்குள்ள ஜின்னு வந்துடுச்சு, முனி வந்துடுச்சு, பத்திரகாளி வந்துடுச்சு அப்படின்னு தலையை விரிச்சு போட்டு ஆடுறாங்க, ஜின்னு விரட்டுறாங்க. உள்ளுக்குள்ள ஜின்னு வந்துடுச்சான், வந்த ஜின்னு ஆங்கிலம் பேசுதான், வந்த ஜின்னு உருது பேசுதான், வந்த ஜின்னு ஹிந்தி பேசுதான், அப்படி ஜின்னெல்லாம் வந்துன்னு சொல்றாங்களா, அது கன்வர்சன் டிஸார்டருங்கிறது. டிசோசியேட்டிவ் டிஸார்டருங்கிறது உடல் நோயாக வெளிப்படுறது. அநேகமான பெண்களுக்கு பார்த்தோம்னா அந்த ஷோல்டர்ல பெயின் இருக்கும், இடுப்பு வலி, முள்ளந்தண்டு வலி, மூட்டு மூட்டா வலிக்குது, மூச்செடுக்க கஷ்டமா இருக்குது, தலை இடிச்சுக்கிட்டே இருக்குது. டாக்டர்கிட்ட போவாங்க, மருந்து கொடுப்பாங்க, திரும்பவும் வந்துடும். இந்த ஷோல்டர்ல பெயினா இருக்குதுங்க, இந்த இடுப்புல பெயினா இருக்குது, இந்த முள்ளந்தண்டு வலிக்குது, மூட்டுக்கள் எல்லாம் துவைக்குது, இதையே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. டாக்டர் ரொம்ப மருந்து கொடுத்து கொடுத்து பார்த்துட்டு கடைசியாக டயக்னோஸ் பண்ணுவாங்க, இது நோய் கிடையாது, ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனைக்குரிய சைட் எஃபெக்ட் தான் இந்த வலி. மனசுல பிரச்சனை இருந்தால் உடல்ல வலி வரும், டிசோசியேட்டிவ் டிஸார்டர்ன்னு சொல்லுவாங்க. மனசுல பிரச்சனை இருந்தால் உடலில் வலி வரும். அப்படிப்பட்ட பெண்களை எடுத்து ஆய்வு செஞ்சா, பேசினா, கணவனால பிரச்சனை, சிறுபிராயத்தில் பிரச்சனை, தகப்பனால பிரச்சனை, குழந்தைகளால பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனையை வெளியில சொல்லாம அடக்கிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்படி அடக்கிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்படி உடல் நோய் வரும், பேய் உள்ளுக்குள்ள வரும், ஜின்னு உள்ளுக்குள்ள வரும், ஜின் பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் உடல்ல நோய் வராம அவங்க தனக்குள்ள ஒரு ஜின்னு வந்ததாக இன்னொருத்தராக மாறி பேசுவாங்க. அவங்களுக்கு நிறைய பலம் பெறும், அவங்களுக்குள்ள வெளியில இருந்த ஒரு சக்தி வந்ததாக அவங்க காணுவாங்க. அவங்களுக்கு தெரியாது என்ன பேசினாங்கன்னு. அவங்களுக்கு ஒப்சசிவ், அதாவது அவங்களுக்கு ஹலுசினேஷன் ஏற்படும். ஹலுசினேஷன் என்றால் ஆடிட்டரி ஹலுசினேஷன், காதுல ஏதாவது சத்தம் கேட்க தொடங்கும்.
ஆடிட்டரி ஹலுசினேஷன், இந்தியாவில் சொல்ற ஆடிட்டரி ஹலுசினேஷன் சொல்லுவாங்க. ஆடிட்டரி ஹலுசினேஷன் சொன்னால் அவங்களுக்கு காதுல சத்தம் கேட்குங்க, யாரோ பேசிக்கிட்டு இருப்பாங்க. சிலரை பாக்குறீங்க நீங்க தனியே பேசுவாங்க, என்னடா வந்த போ அப்படிம்பாங்க. நம்ம பார்த்தா என்ன தனியா பேசுவாங்க, அவங்க தனியா பேசல, ஒரு ஆளோட தான் பேசிட்டு இருக்காங்க. அவங்க பேசுறது நமக்கு கேட்காது, அவங்க காதுல மட்டும் ஒரு சத்தம் கேட்கும். விஷுவல் ஹலுசினேஷன் அப்படின்னா அவங்க கண்ணுக்கு காட்சி தெரியும், யாரோ முன்னாடி வந்து நிப்பாங்க, வரமாட்டோம் போ அப்படின்றாங்க, முன்னுக்கு ஒரு ஆள் வந்து நிற்கும். இதுவெல்லாம் ஸ்ட்ரெஸ் சரியான முறையில மேனேஜ்மெண்ட் பண்ணலாட்டி, முகாமைத்துவம் செய்யலாட்டி ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். ஆக சாதாரணமா நினைக்க கூடாது. ஒரு இமோஷனை அடக்குவது என்பது, அழுகையை அடக்குறதுங்கிறத நம்ம கற்றுக் கொடுக்கிறோம். ஒரு குழந்தை முட்டுப்பட்டுட்டா, சுவர்ல முட்டுப்பட்டால், அது கீழே விழுந்தால் அதை அளவிடணும். இல்ல இல்ல ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல ஒண்ணுமே ஆகல, சரியா போய்த்திருமா, பிள்ளைக்கு வலிக்கல வலிக்கலன்னு பொய் சொல்றோம். நம்ம வலிக்கிறதை எப்படிங்க வலிக்கலன்னு சொல்லலாம்? வலிக்கிறதை எப்படி வலிக்கலன்னு சொல்லலாம்? வலிக்குது, நம்ம சுவருக்கு போய் அடிக்கிறோம். சுவருக்கு ஏன் அடிக்கணும்? சுவர் தப்பு பண்ணிச்சா? நம்ம பிள்ளை தானே சுவர்ல முட்டிச்சு, பிள்ளைக்கு தானே அடிக்கணும், ஏன் சுவருக்கு அடிச்சோம்? நம்ம தப்பு பண்றோம். இதனால குழந்தையினுடைய உளவியல் மாற்றங்கள் ஏற்படுது. நம்ம என்ன பண்ணணும்னா, குழந்தை சுவர்ல ஓடி போய் முட்டுப்பட்டு கீழே விழுந்த உடனேயே நம்ம குழந்தை கிட்ட போய் வலிக்குதம்மா அப்படின்னு கேட்கணும். ஆமா, நீங்க ஓடி வேகமா வந்துட்டீங்க, நீங்க இந்த இடத்துல பார்த்து வரக்கூடாது, வலிக்கிறோம், மெதுவா வரணும் அப்படின்னு சொல்லணும். வலிக்கும், அளவிடுங்க. அழுததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்துல சரியாவிடும் அப்படி சொல்லணும். அழுததுக்கு அப்புறம் நெத்தியை தடவி விட்டு அடிபட்ட இடத்துல ஒத்தனம் போட்டு முத்தம் கொடுத்து சரியாவிடும், கொஞ்ச நேரத்துல சரியாவிடும், பார்த்து வரணும், இனிமே வேகமா வரக்கூடாது அப்படின்னு யதார்த்தம் பேசணும். நம்ம சுவருக்கு அடிச்சா என்ன அர்த்தம்? அந்த குழந்தை மனசுக்குள்ள எதை பதிய போகுது? ஆஹா, சுவரு தான் தப்பு பண்ணிச்சு, நம்ம நல்லா தான் வந்தோம், சுவரு நமக்கு அடிச்சிடுச்சு, அம்மா ஃபைன் பண்ணிட்டாங்க. அப்ப எப்ப பார்த்தாலும் இந்த குழந்தை தப்பு பண்ணிட்டு தப்பு அடுத்தவங்க மேல போட பழகிடும், அம்மா அதுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு இந்த குழந்தை எதிர்பார்க்கும். அப்ப என்ன பண்ணணும்? குழந்தைக்கு நீங்க தான் தப்பு பண்ணினீங்க அப்படின்னு சொல்லணும். நம்ம பேச்சுல சுத்தம் இருக்கணும். நம்ம சொல்லுவோம், தலையில நிலை அடித்து விட்டது அப்படிம்போம். தலையில நிலை அடிச்சுதா? நிலைக்குல்ல நம்ம போய் தலையால அடிச்சோம். சட்டை கட்டையா போய் தண்டுருவோம். என் சட்டை கட்டையா போய் தம்போம். எப்படி சட்டை கட்டையாகும்? நம்ம தானே வளர்ந்துட்டோம். காலை கல்ல அடிச்சிட்டு, என் காலை என்ன கட்டு போட்டிக்கிற, என்ன காயம் அப்படின்னா கல்ல அடிச்சு போட்டுங்க. கல் எங்க அடிச்சது? நீ தானே கல்லுக்கு போய் அடிச்ச.
அப்ப சுவர்ல புள்ள விழுந்திருக்குது, சுவருக்கு போய் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. இல்ல, குழந்தைக்கு அந்த இடத்துல ஒரு கற்றல் நடக்கணும், கற்பித்தல் நடக்கணும். என்ன பண்ணணும்? குழந்தைக்கு சொல்லணும், இந்த இடத்துல வழுக்கும், டைல்ஸ் இருக்குது, ஈரக்கால் வேற, உங்களுக்கு ஓடி வரக்கூடாது, மெதுவா வரணும். பார்த்துட்டீங்கல்ல, விழுந்துட்டீங்கல்ல, வலிக்குதுல்ல, கவனமா வரணும். இந்த புள்ள ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்ளுது. ஆஹா, இந்த இடத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப வேகமா வரக்கூடாது, கத்துக்கிடுது. நம்ம மீது தப்பு இருக்கிறதுங்கிறத ஒத்துக்கொள்ளணும். அப்பதான் அந்த குழந்தை எதிர்காலத்துல தப்ப ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு குழந்தையாக வரும், தப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு குழந்தையாக வரும். அதை நம்ம காண்பிக்கணும், சொல்லிக் கொடுக்கணும். அப்படி விடாமல் நாங்க குழந்தைய அழுகையை அடக்கி இமோஷனல் கண்ட்ரோல் பண்ணினால், குழந்தையினுடைய இமோஷனல், குழந்தையினுடைய மனவெழுச்சிகளை கண்ட்ரோல் பண்ணினால், அடக்கினால் குழந்தைகள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுவாங்க. அது ரொம்ப பெற்றோர்கள் கவனத்துல வைக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த குழந்தைகள் விஷயத்துல முக்கியமா இது இருக்கணும்.